நீங்கள் இப்போ வீட்டில் தூங்கிக்கிட்டு இருப்பீங்க. உங்களை யாருன்னா வந்து கடத்திக்கிட்டு போயிட்டா எப்படி இருக்கும்? அதே மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டோட அதிபரை கைது செஞ்சாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் கடத்திக்கிட்டு போகிறதாவும் பார்த்தா பேச்சு அடிபட்டுக்கிட்டு வருது. ஒரு இராணுவம் பார்த்தீங்கன்னா இவங்களை கூட்டிக்கிட்டு போயிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், இது எங்கே நடந்திருக்குன்னு தெரியுமா? இந்த மாதிரி வேலையெல்லாம் வேறு யாரும் பண்ணலை, அமெரிக்காவோட அதிபராக இருக்கிற டொனால்ட் ட்ரம்ப் பண்ணியிருக்காரு. யாருக்கு ஆப்போசிட்டாக பண்ணியிருக்காங்கன்னா வெனிசுலா இந்த நாட்டோட அதிபருக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நைட்டு அவங்க தூங்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அமெரிக்காவோட இராணுவ படையை அனுப்பி ஸோ அவங்கள பார்த்தீங்கன்னா கைது செய்கிற மாதிரி கூட்டிக்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம், ஸோ இவங்க மேலே இந்த மாதிரி குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு என்ன காரணமும் இருக்குது, நான் இந்த ஒரு வீடியோ சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்காக கொடுத்துருவாங்க. வீடியோக்குள்ள பார்க்கலாம். வெனிசுலா நாட்டோட அதிபராக இருந்துக்கிட்டு இருக்கிற மாதுரே இவங்களை பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட அரசு கைது செஞ்சுருக்காங்க. கைது செஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கான தேதியில் நியூயார்க் நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா இவங்கள ஆஜர் பண்ணியிருக்காங்க. இவங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க, இவங்கள ஆஜர் பண்ணியிருக்காங்க. வெனிசுலா நாட்டோட அதிபராக இருக்கிற மாதுரோ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, என் மேலே எந்த ஒரு குற்ற குற்றச்சாட்டுமே இல்லை, ஸோ என்னையே இவங்க கைது பண்ணி நீதிமன்றத்தில் ஆஜர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா தெள்ள தெளிவாக பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. அதுவும் ஒரு நாட்டோட அதிபராக நான் இருந்திருக்கேன், அப்பயும் பார்த்தீங்கன்னா என்னை கைது செஞ்சுருக்காங்க. நான் ஒரு நிரபராதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பேசியிருப்பாங்க. அப்பயும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கைது செய்யப்படுறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்று இருக்குது. ட்ரம்ப்பு யார் மேலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமாக கொஞ்சம் டார்கெட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவங்க மேலே பார்த்தா நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்க சொல்லும் போது பார்த்தா டார்கெட் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. வெனிசுலா நாட்டோட அதிபராக பார்த்தீங்கன்னா மாதுரோ இவங்க பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. ஆனால் ரீசெண்டாக ஒரு பிரச்சனையால் ட்ரம்ப் அவங்க பார்த்தீங்கன்னா இவங்க மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அது ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, அமெரிக்காவில் போதைப் பொருட்கள் வரக்கு வரத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் போதைப் பொருட்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக யார் இருந்திருக்காங்கன்னா மாதுரோ இவங்க இருந்திருக்கிறதா பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பு குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. இதனால் என்ன பண்ணிட்டாருன்னா, சனிக்கிழமை ரீசெண்டாக முடிஞ்ச சனிக்கிழமையில் ஸோ அவங்களுடைய இராணுவ படையை அனுப்பிச்சு பார்த்தீங்கன்னா மாதுரோவை கைது செய்யணும்னு பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்கள கைது செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அமெரிக்காவில் இருக்கிற சிறையில் பார்த்தீங்கன்னா அடைக்கப்பட்டுருது. நைட்டு தூங்கும் போதே பார்த்தீங்கன்னா இவங்களை கைது செஞ்சுட்டாங்க சனிக்கிழமையே. ஸோ அன்றைக்கி மறுநாள் திங்கட்கிழமை ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நியூயார்க்கு நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா ஆஜர் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியுமா? ட்ரம்ப் அமெரிக்காவோட அதிபர் அரசில் இருந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இவங்க மேலே நான் போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறேன்னு பார்த்தா சொல்லியிருப்பாங்க. ஸோ அது பார்த்தா நம்மளுடைய இந்தியாவோட டைம் படி திங்கட்கிழமை நள்ளிரவில் பார்த்தா நடந்தது இந்த ஒரு வழக்கு. நியூயார்க் நீதிபதி முன்பு ஆஜரான மாதுரோ இவங்க பார்த்தீங்கன்னா அப்படி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸோ என்ன கைது செஞ்சதுக்கு நான் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அவங்கயே அடித்து சொல்லியிருப்பாங்க. நான் ஒரு வெனிசுலா நாட்டோட அதிபராக இருந்துக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் என் மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க அமெரிக்கா அரசு. ஸோ இந்த மாதிரி நான் எந்த ஒரு தப்புமே பண்ணதே இல்லை, நான் ஒரு உண்மையான நிரபராதின்னு பார்த்தீங்கன்னா பேசி பல விஷயங்களை பார்த்தா சொல்லியிருப்பாங்க. நான் ஒரு கண்ணியமான மனிதன், என் நாட்டு ஜனாதிபதி, ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை பேசவோ பார்த்தீங்கன்னா அங்கே கவனிக்கப்பட்டது. நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களையும் அவங்களுடைய ஒய்ஃபையும் பார்த்தீங்கன்னா கடத்திக்கிட்டு அமெரிக்கா அரசு பார்த்தீங்கன்னா நாடு கடத்திட்டாங்கன்னு பார்த்தா இந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷாக போய்கிட்டு இருந்தது.
இவங்களுக்கு ஜெயில் காஸ்டியூம் கொடுத்து பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீல கலரில் இருக்க அந்த உடைய ட்ரெஸ்ஸை கொடுத்து ஸோ இவங்களையும் அவங்களுடைய மனைவியையும் பார்த்தீங்கன்னா கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அதுவும் எப்படின்னு கேட்டிங்கன்னா பலத்த போலீஸ் பாதுகாப்பு உடன், அது மட்டும் இல்லை ஹெலிகாப்டரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இவங்கள கூட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரூக்லின் இந்த ஒரு சிறையில் பார்த்தீங்கன்னா இவங்களை அடைச்சி வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி திங்கள் மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு உடன் பார்த்தீங்கன்னா மான் ஹாண்டர் இந்த ஒரு நீதிமன்றத்தில் இவங்கள வர வைக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நீதிமன்றத்தில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் தான் நடைபெற்றது. ஏன்னா மாதுரோ அவங்க பார்த்தீங்கன்னா வேறு நாட்டை சேர்ந்தவங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பானிஷ் இந்த ஒரு மொழி தான் தெரியும். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா மொழிபெயர்க்கப்பட்டு தான் இந்த ஒரு நீதிமன்றத்தில். அதனால் இவங்களுக்கு ரொம்பவுமே ஸ்பெஷலான ஹெட்ஃபோன்ஸை வாங்கியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது அந்த ஒரு காரணத்தால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஹெட்ஸ் ஹெட்ஃபோன்ஸை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை இவங்க முதற்கட்ட விசாரணையாக பதினேழாம் தேதிக்கு இந்த ஒரு கேஸை பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சுருக்காங்க. மாதுரோ இவங்க மேலே பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை தாக்கல் செஞ்சுருக்காங்க. அவங்களுடைய மனைவியை சும்மா விடாமல் அவங்களையும் பார்த்தீங்கன்னா ஸோ இவங்களால் பல மில்லியனுக்கு ஆயிரக்கணக்கான போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. ஸோ அவங்க மேலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கேஸ் போடணும்னு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? மறக்காமல் வீடியோக்கு லைக்கே கொடுத்து ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.